கொன்றை வேந்தன் தகர வருக்கம். 37. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. கருத்து: தகப்பனார் சொல்லுக்கு மேலான மந்திரம் இல்லை. 38. தாயில் சிறந்ததொரு கோவிலும் இல்லை. கருத்து: கடவுளை வணங்குவதைக் காட்டிலும் தாயை வணங்குவது சிறப்பாகும். 39. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு. கருத்து: நீ கடல் வழியாகப் பல ஊர்கள் சென்றும் பொருட்களைத் தேடுவாயாக. 40. தீராக் கோபம் போராய் முடியும். கருத்து: தணியாத கோபமானது சண்டையாக முடிந்து விடும். 41. துடியாப் பெண்டிர் மடியில் நெருப்பு. கருத்து: தன் கணவனுக்குத் துன்பம் நேர்ந்தபோது பதைபதைக்காத மனைவி அவனுக்கு அடிவயிற்றில் கட்டிய நெருப்புப் போல் துன்பம் செய்வாள். 42. தூற்றும் பெண்டிர் கூர் எனத் தகும். கருத்து: கணவர் மீது அவதூறு பேசும் மனைவி அவனுக்கு எமன் என்று சொல்லத் தரும். 43. தெய்வம் சீறின் கைத்தவம் ஆளும். கருத்து: தெய்வம் கோபப்பட்டால் ஒருவனின் நல்ல செயல்கள் பயனற்றதாகிவிடும். 44. தேடாது அழிக்கின் பாடாய் முடியும். கருத்து: பொருளைச் சம்பாதிக்காமல் முன்னோர் தேடி வைத்த பொருளையே செலவழித்துக் கொண்டிருந்தால் பிற்காலத்தில் அது துன்பமாக முடியும். 45. தையும் மாசியும் வையகத்து உறங்கு. கருத்து: தை, மாசி மாதங்களில் குளிர் அதிகமாகையால் வைக்கோல் வேய்ந்த கூரை வீட்டில் உறங்கு. 46. தொழுதூண் சுவையின் உழுதூண் இனிது. கருத்து: சேவகம் செய்து பிழைப்பதைக் காட்டிலும் பயிர் செய்து பிழைப்பதே இன்பமுண்டாகும். 47. தோழனோடும் ஏழ்மை பேசேல். கருத்து: உனது வறுமையை உன் நண்பனிடத்திலும் நீ சொல்லாதே.